ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருத்தான ஏஜே பவர் மினிஸ்ட்ரியின் சார்பிலே அன்பின் வார்த்தைகள் இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களை சந்திப்பதிலே மிகவும் சந்தோஷம். எனக்கு அருமையானவர்களே, இந்த புதிய நாளை ஆண்டவர் நம்மை காணும்படியாக செய்திருக்கிறார். எப்படி இருக்கிறீங்க? இந்த நாளில் சந்தோஷமாக இருக்கின்றீர்களா? எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் கொடுத்த வார்த்தையை தியானிப்போமா? நீதிமொழிகளின் புத்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராவது இறை வார்த்தை, ஜெயமோ கர்த்தரால் வரும், வெற்றி தருகிறவர் ஆண்டவர் என்று சொல்லி அருமையாய் எழுதப்பட்ட அந்த வார்த்தை இன்றைக்கு பரிசுத்த ஆவியார் நமக்கு தருகிறார். குதிரை யுத்த நாளுக்கு பழக்குவிக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஜெயம், ஜெயம் கொடுக்கிறவர். தோல்வியோடு தோல்வியை கண்டு துவண்டு போய் நிற்கின்றீர்களோ? நான் எதெல்லாம் செய்கிறேனோ அதெல்லாம் தோல்வியாய் முடிகிறது, எனக்கு மாத்திரம் ஏன் இப்படி என்று சொல்லி கதறி நிற்கின்றீர்களோ? ஆண்டவர் இன்றைக்கு ஒரு நல்ல வார்த்தை உங்களுக்கு தருகிறார். நீங்கள் செய்கிற காரியத்தில் ஜெயத்தை கொடுக்க போகிறார். குதிரை ஒவ்வொரு நாளும் யுத்தத்திற்காய் பழக்க வைக்கப்படுமா? எனது அருமையான அண்ணன், மிலிட்ரியில் இருக்கிற அண்ணன் சொல்வார்கள், நான் இராணுவத்தில் இருந்தபோது அதிகாலை நான்கு மணிக்கு எங்களை எழுப்பிவிட்டு ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு பயிற்சி கொடுப்பார் என்று சொல்வார்கள். எனக்கு அருமையானவர்களே, எனக்கு அருமையான ஒரு குடும்பத்தை தெரியும். அருமையான ஒரு மகள், அவள் பத்தாம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிறார். திருச்சிலுவை ஆங்கில வழி கல்வியிலே அவள் பயின்று கொண்டிருந்தாள். அவள் ஒரு விளையாட்டு வீராங்கனை. அருமையான மகள். பத்தாம் வகுப்பு படிக்கும் பொழுது ஒவ்வொரு ஊரிலையும் போய் விளையாடும்படியாய் வைசாக், கல்கட்டா இப்படி கடந்து போவாள். அவள் விதமாய் சொன்னார், நான் ஆண்டவர் சமூகத்தில் நான் நிற்க வேண்டும், எனக்கு அதற்காக ஜெபியுங்கள் மாமா, அங்கிள், எனக்காக ஜெபியுங்கள், நான் நல்லா விளையாட வேண்டும் என்று சொன்னார். நான் அவளுக்கு ஒன்றை மாத்திரம் சொன்னேன், ஒவ்வொரு நாளும் காலையும் இரவும் ஆண்டவர் சமூகத்தில் மாத்திரம் நின்று நீ ஜெபித்து அவர் கொடுக்கிற அந்த பரிசுத்தாவின் வல்லமையோடு நீ கடந்து போவாய் என்று சொன்னாள். உன் வாழ்க்கையில ஜெயம் உண்டாயிருக்கும் மகளே என்று சொன்னேன். அவள் ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பாள், ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பாள். பத்தாம் வகுப்பில் நல்ல மதிப்பெண்கள் எடுத்தாள். எனக்கு அருமையானது. அது மாத்திரமல்ல, அவள் அவளுடைய வாழ்க்கையில ஒரு ஏற்றம் வந்தது. இன்றைக்கு சிஏ படிப்பு படித்து கொண்டிருக்கிறாள். ஒவ்வொரு நாளும் ஒரு முறை அவர்கள் இல்லத்திற்கு நாங்கள் ஜெபிக்கும்படியாய் போயிருந்தோம். அவளோ ஜெபித்து கொண்டிருந்தாள், வெளியே வரல. ஜெபத்தை முடித்து விட்டு வெளியே வந்தாள். அங்கிள், நான் ஜெபித்து கொண்டிருந்தேன், சாரி உங்களை பார்க்க முடியலை, தாமதமாகிவிட்டது. பாருங்கள் எனக்கு அருமையானவர்களே, இளம் வயதிலே கற்றுக்கொள்கிறாள் ஜெபிக்க வேண்டும். அவள் வாழ்க்கையிலே ஜெயத்தின் மேல் ஜெயம், குடும்பத்திலே தோல்விக்கு மேல் தோல்வி இருந்தது. ஆனால் அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே ஜெயத்துக்கு மேல் ஜெயத்தை கொடுத்து ஆண்டவர் உயர பண்ணினார். தானியேலின் காரணம் ஜெயமாய் இருந்தது. காரணம் என்ன? அவன் தன் வழக்கப்படியே ஜெபித்தான்.
தனக்கு எதிராக ஒரு சட்டம் வந்தது. இருக்கட்டும், பரவாயில்லை, என்னை எப்படி செய்தாலும் பரவாயில்ல, நான் ஜெபிக்கிறது ஜெபிக்கத்தான் செய்வேன். சிங்க குகைக்குள்ள போடும் பொழுது அங்கேயும் நான் ஜெபிக்கத்தான் செய்வேன். தன் உயிரை அல்ல, ஆண்டவரை அதிகமாய் நேசித்தார். எனக்கு அருமையானவர்களே, ஆகையால் தான் தானியேலின் காரியம் ஜெயமாய் இருந்தது என்று வேதம் சொல்கிறது. அதுபோல ஜெயத்தை கொடுக்கிற ஆண்டவர் எப்படித்தான் பணத்தை செலவழித்து நீங்கள் காரியத்தை செய்தாலும் அதற்கு வெற்றி வர வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் மாத்திரம்தான் கொடுக்க முடியும். எவ்வளவுதான் பணத்தை செலவழித்து மருத்துவத்திலே நாம் செய்தாலும் சுகத்தை தர வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் தான் நமக்கு கொடுக்க முடியும். நீங்கள் ஆண்டவரை மாத்திரம் நம்புங்கள். சிலுவையில் அறையுண்ட எனக்காக உங்களுக்காக மரணத்தை ஜெயித்த இயேசுவை மாத்திரம் நோக்கி பாருங்கள். அவரு அவரே உங்களுக்கு வெற்றியை தரப்போகிறார். நாளையோ நாளை மறுநாளோ அடுத்த வாரமோ அடுத்த ஆண்டோ அல்ல, இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே ஜெயத்தை கொடுக்க போகிறார். இன்றைக்கு இந்த ஜெயத்தை பெற்றுக்கொள்வீர்களா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த அற்புதமான வேளைக்காய் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. இந்த நாளிலும் ஜெயமோ கர்த்தரால் வரும் என்று சொன்ன அந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு இருதயத்திலும் தோல்விகளை நீக்கி ஜெயத்தை கொடுப்பீராக. விசேஷமாய் வேலைக்காய் காத்திருக்கிற என் அன்பு பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பீராக. கப்பல் வேலைக்கு, கம்பெனி வேலைக்கு, வெளிநாட்டு வேலைக்கு, நர்ஸு வேலைக்கு, ஆசிரியர் வேலைக்கு என்று சொல்லி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையில ஜெயத்தை கொடுப்பீராக, வேலை வாய்ப்பை கொடுப்பீராக. நீர் அப்படியே செய்வதற்காய் நன்றி. ஆசீர்வதியும் ஆளுகை செய்யும் இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.